அனைவருக்கும் வணக்கம். இந்த வகுப்பில் நம்ம என்ன தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னா, கரிம நைட்ரஜன் சேர்மங்கள் பன்னெண்டாம் வகுப்பு வேதியியல் பாடத்தில் ஒரு முக்கியமான ஒரு டாபிக் அமீன்களை வகைப்படுத்துறதை பற்றி நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அமீன்களை வகைப்படுத்துதல். முதல்ல அமீன்கள்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும், அதுக்கப்புறம் அதை எப்படி வகைப்படுத்துதல் அப்படின்றத இப்போ பார்க்க போகிறோம். அமீன்கள் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாக பிரிக்கிறோம். ஒன்று வந்து அலிஃபாட்டிக், இன்னொன்று வந்து அரோமேட்டிக். அலிஃபாட்டிக் அமீன்கள், அரோமேட்டிக் அமீன்கள். அலிஃபாட்டிக்னா உங்களுக்கு தெரியும், ஆர் அப்படின்னா அல்கைல் தொகுதி. இந்த அல்கைல் தொகுதியில் அமீன்கள் இணைந்திருந்துச்சு அப்படின்னா அதுக்கு பேர் அலிஃபாட்டிக் அமீன். அரோமேட்டிக் அப்படின்னா பென்சீனுடைய தொகுதிகள். பென்சீன் அதனுடைய தொகுதிகளை வந்து பொதுவாக ஏஆர் அரோமேட்டிக் அப்படின்னு சொல்லுவோம். இதுக்கு சில உதாரணங்கள் பார்த்தோன்னா நமக்கு நல்லாவே புரியும். வாங்க பார்க்கலாம். இப்போ அலிஃபாட்டிக் அமீனை திரும்பவும் ஒரு மூணாக பிரிக்கிறாங்க. ஒன்று வந்து ஓரினிய அமீன்கள், அதை வந்து இப்படியும் எழுதலாம். இன்னொன்று ஈரினிய அமீன்கள், மூணாவதாக இருக்கிறது மூவினிய அமீன்கள். இந்த ஈரினிய அமீன்களில் திரும்பவும் ரெண்டாக பிரிக்கிறோம். ஒன்று வந்து எளிய அமீன்கள், இன்னொன்று வந்து கலப்பு அலிஃபாட்டிக் அமீன்கள். மூவினிய அமீன்களில் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி எளிய அலிஃபாட்டிக் அமீன், கலப்பு அலிஃபாட்டிக் அமீன் பிரிக்கிறோம். இப்போ இந்த ஓரினிய, ஈரினிய, மூவினிய இதுக்கெல்லாம் என்ன அர்த்தம் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டாதான் இதை நம்மளால் ஈஸியாக புரிஞ்சுக்க முடியும். இப்போ அமோனியாவுடைய ஃபார்முலா உங்களுக்கு தெரியும், N H three. N H three அப்படின்னா அமோனியா. இது நம்ம படிச்சிருக்கோம், கேள்விப்பட்டிருக்கிறோம். இந்த நைட்ரஜனில் மூணு ஹைட்ரஜன் சேர்ந்துருக்கு. அது இல்லாமல் நைட்ரஜனுக்கு மேலே ஒரு தனித்த ஜோடி எலக்ட்ரான்கள் இருக்கும். ஒரு ஜோடி எலக்ட்ரான்கள், இதுக்கு பேர் தனித்த எலக்ட்ரான்கள் அப்படின்னு சொல்லணும். இது எப்பெல்லாம் தேவைப்படுதோ அப்பெல்லாம் பிணைப்பில் பயன்படுத்தும். இந்த அமோனியாவில் ஒரு ஹைட்ரஜனை எடுத்துட்டு ஆர் அப்படின்ற அல்கைல் தொகுதியை போட்டோம் அப்படின்னா அதுக்கு பேர் ஓரினிய அலிஃபாட்டிக் அமீன். ரெண்டு விதமான அல்கைல் தொகுதியை ரெண்டு ஹைட்ரஜனை எடுத்துட்டு பதிலீட்டு பண்ணீங்க அப்படின்னா அதுக்கு பேர் ஈரினிய அலிஃபாட்டிக் அமீன். மூணுமே எடுத்துட்டு மூன்று விதமான அல்கைல் தொகுதியை அந்த இடத்துல சப்ஸ்டியூட் பண்றது, பதிலீடு செய்தல் அப்படி செஞ்சீங்க அப்படின்னா அதுக்கு பேர் மூவினிய அலிஃபாட்டிக் அமீன்கள். ஆர்னா என்ன? ஆர்னா முன்னதான் சொன்னேன், ஆர் அப்படின்றது அல்கைல் தொகுதியை குறிக்குது. அல்கைல் தொகுதினா என்னங்க சார் அப்படின்னா ஆல்கேன்கள்ல இருந்து ஒரு ஹைட்ரஜனை கழிச்சிடணும், மைனஸ் பண்ணிடணும். இப்போ உதாரணத்துக்கு மீத்தேன் சிஹெச் ஃபோர், இதை ஆல்கேன்னு சொல்லலாம். ஆல்கேனுடைய முதல் மெம்பர் இதுதான். இதில் ஒரு ஹைட்ரஜனை எடுத்துடுறீங்க, எடுத்துட்டா கிடைக்கிறது சிஹெச் த்ரீ. ஸோ இதுக்கு பேர் மீத்தேன்னு சொல்லணும். அதுலேருந்து ஒரு ஹைட்ரஜனை எடுத்துட்டோம் அப்படின்னா இப்போ ஒரு பிணைப்பு போட்டு தான் எழுதணும். இதுக்கு பேர் மெத்தில் அப்படின்னு சொல்லுவோம். இது அல்கைல் தொகுதிக்கு ஒரு உதாரணம். இப்போ என்ஹெச் த்ரீ அப்படின்ற அமோனியாவில் ஒரு ஹைட்ரஜனை எடுத்துட்டு என்ஹெச் டூவாக மாற்றிட்டோம். அதில் யாரை சேர்த்திருக்கோம் அப்படின்னா ஒரு எத்தில் சேர்த்திருக்கோம். எத்தில் அப்படின்றது எங்கேருந்து வந்துச்சு? சி டூ ஹெச் சிக்ஸ் அப்படின்ற ஈத்தேன்லேருந்து வந்தது. ஈத்தேன்லேருந்து ஒரு ஹைட்ரஜனை எடுத்துட்டு எழுதணும்னா அதுக்கு பேர் எத்தில் சொல்லணும். ஸோ இதுக்கு பேர் என்ன? இதுதான் வந்து ஒரு எளிய அலிஃபாட்டிக் அமீனுக்கு உதாரணம்.
இதுக்கு பேர் எத்தனமைன் அப்படின்னு சொல்லணும். ஏன்னா இதுக்கு பேர் எத்தில் ஈத்தேன்லேருந்து வந்தது, ஈத்தேன்லேருந்து வந்த அல்கைல் தொகுதி, அதில் என்ஹெச் டூ சேர்ந்துருந்தா அது அமீன் சொல்லணும். ரெண்டையும் சேர்த்து சொல்லும் போது எத்தனமைன் அப்படின்னு சொல்லணும். இது வந்து ஒரு எளிய அலிஃபாட்டிக் அமீனுக்கு உதாரணமாக சொல்லலாம். இல்லை நீங்கள் மெத்தில் கூட போட்டுட்டு மெத்தனமைன் அப்படியும் எழுதலாம். இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நான் நம்புறேன். இப்போ அடுத்தது ஈரிணைய மூவிணையன்னு சொன்னேன் இல்லையா, அதை பற்றி பார்க்கலாம். இப்போ ஈரிணைய அலிஃபாட்டிக் அமீனுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன் பாருங்க. ஈரிணைய அலிஃபாட்டிக் அமீன்ல இந்த ஈரிணைய மூவிணைய இதுக்கு என்ன அர்த்தம் நான் முதல்ல உங்களுக்கு சொன்னேன், திரும்ப ஒரு டைம் ஞாபகப்படுத்திக்கலாம். ஒரு நைட்ரஜன்ல, அதாவது அமோனியாவில் இருக்கிற ஒரு நைட்ரஜன்ல ஒரே ஒரு அல்கைல் தொகுதி சேர்ந்து இருந்ததுன்னா அது ஓரிணைய. ரெண்டு அல்கைல் சேர்ந்திருந்தது அப்படின்னா அது ஈரிணைய அப்படின்னு சொல்லணும். மூன்று விதமான அல்கைல் தொகுதி சேர்ந்திருந்தது அப்படின்னா மூவிணைய அப்படின்னு சொல்லணும். சரிங்களா? இதை ஞாபகம் வச்சுக்கணும் எப்பவுமே. ஓரிணைய, ஈரிணைய, மூவிணைய அப்படின்றது அலிஃபாட்டிக் மட்டும் கிடையாது, இது அரோமேட்டிக்லையும் வரும். இப்போ இங்கே பாருங்க, இப்போ ஈரிணைய அமீன்களை பற்றி பார்க்கலாம். ஈரிணைய அப்படின்னு சொல்லும் போது ரெண்டு விதமான அல்கைல் தொகுதி வரணும். சரிங்களா? அதுதான் வந்து ஈரிணைய அப்படின்னு சொல்ல முடியும். இதில் எளிமையானது, அதே மாதிரி கலப்பு மிக்சடுன்னு சொல்லலாம். எளிமைக்கு சிம்பிள் அப்படின்னு சொல்லலாம். இப்போ ஈரிணைய அமீன்னா என்ன அர்த்தம்? ஃபர்ஸ்ட்டு நம்ம ஏற்கனவே தெரிஞ்ச இந்த மெத்தனமைனை எடுத்துக்கலாம். இந்த மெத்தனமைனில் ஒரே ஒரு என்ஹெச் த்ரீ, அதாவது ஒரே ஒரு ஆர் மட்டும் இருக்குது அப்படின்னா இது வந்து ஓரிணைய. ஒரு என்ஹெச் த்ரீல ஒரு ஹைட்ரஜனை எடுத்துட்டேன், அதுக்கு பதிலாக ஒரு சிஹெச் த்ரீ சேர்த்துருக்கேன், அதாவது ஒரு ஆர் சேர்த்துருக்கேன். ஒரே ஒரு ஆர் சேர்த்துறதுனால இதுக்கு பேர் ஓரிணைய அப்படின்னு சொல்லணும். இதுதான் உங்களுக்கு நான் முதல்ல சொன்னேன். ஒரே ஒரு ஆர் சேர்த்திருக்கேன், என்ஹெச் த்ரீல இருந்து ஒரு ஹைட்ரஜனை எடுத்துட்டு இப்போ ஓரிணைய சொல்லியாச்சு. ரெண்டு ஆர் சேர்த்திருந்தேன் அப்படின்னா ஈரிணையன்னு சொல்லணும். மூணுமே ஆறா இருக்கு அப்படின்னா அது மூவிணையன்னு சொல்லணும். இன்னொன்று கூட செய்யலாம், அது நான்கிணையன்னு வரும். அது இப்போதைக்கு இல்லை, நம்ம அப்புறம் அதை டிஸ்கஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மெத்தனமைன் அப்படின்றது ஒரு ஓரினிய அமீன். இதில் நான் என்ன பண்ணுறேன், இந்த என்ஹெச் டூலேருந்து இன்னொரு ஹைட்ரஜனை எடுத்துட்டு அதுக்கு பதிலாக இன்னொரு மெத்தியில கொண்டு வந்து சேர்த்துறேன். ஏற்கனவே ஒரு மெத்தியில் இருக்குது, அதுக்கு பேர் ஆர்னு சொல்லலாம். இப்போ இன்னொரு மெத்தில் சேர்த்திருக்கேன், இதுக்கு பேர் ஆர்னு சொல்லலாம். ஸோ நைட்ரஜன் என்ஹெச் த்ரீலேருந்து இப்போ என்ஹெச்சாக மாறி இருக்கு. இதில் ரெண்டு விதமான அல்கைல் தொகுதி சேர்த்துருக்கேன். அந்த அல்கைல் தொகுதிக்கு பேர் மெத்தில் சொல்லலாம். அதனால எண்ணில் யார் சேர்ந்துருக்காங்க அப்படின்னா மெத்தில் சேர்ந்துருக்கு. எண்ணில் மெத்தில் சேர்ந்துருக்கு. ஒரு பக்கம் மெத்தில் சேர்த்தியாச்சு, அது சேர்த்து சொல்லணும். இப்போ பேர் என் மெத்தில், இதுக்கு பேர் வந்து எண்ணில் மெத்தில் சேர்ந்துருக்கு, அதனால இதுக்கு பேர் என் மெத்தில் அப்படின்னு சொல்லணும். இந்த சிஹெச் த்ரீக்கு பேர் மட்டும், இந்த சிஹெச் த்ரீக்கு மட்டும் தான் நம்ம பேர் சொல்லியிருக்கோம். இந்த எண்ணில் மெத்தில் சேர்ந்துருக்கு, அதனால இது என் மெத்தில்னு சொல்லிட்டோம். ஸோ இந்த முதல் பகுதி முடிஞ்சது. அடுத்ததா மெத்தனமைன், அது எதை குறிக்குது அப்படின்னா இன்னொரு சிஹெச் த்ரீ குறிக்கிறது தான் இந்த மெத்தனமைன். மீத்தேன் அதுலேருந்து வந்த அந்த வார்த்தை அது மெத்தன். என்ஹெச் வந்துச்சு அப்படின்னா அது அமீன் சொல்ல முடிக்கணும், அதனால இதுக்கு பேர் மீத்தேனும் அமீனும் சேர்த்துக்கிறோம், மெத்தனமைன் அப்படின்னு மாறிடுது. ரெண்டு பக்கமே மெத்தில் தானே இருக்கு, அதனால இதுக்கு பேரு எளிய ஈரிணைய அலிஃபாட்டிக் அமீன்கள் அப்படின்னு சொல்லலாம். எளிய ஈரிணைய அலிஃபாட்டிக் அமீன்கள் அப்படின்னு சொல்லிட்டு போகலாம். இதே கலப்பு அப்படின்னா என்ன அர்த்தம், மிக்ஸ்டு அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த மிக்ஸ்டுன்றதுக்கு அர்த்தம் பாருங்க, ஒரு பக்கம் மெத்திலும் ஒரு பக்கம் எத்திலும் இருக்கு, வேற வேற. இங்க ரெண்டுமே methyl methyl, C H three C H three. அதனால இதை நம்ம என்னன்னு சொல்லிட்டோம், எளியன்னு சொல்லிட்டோம். ஆனால் இங்க வேற வேற இருக்கிறதுனால இதுக்கு பேரு கலப்பு அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்தணும். இங்கேயும் பார்த்தீங்கன்னா எண்ணில் யார் சேர்ந்துருக்காங்க அப்படின்னா எண்ணில் ஒரு பக்கம் மெத்தில் சேர்ந்துருக்கு, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா எத்தில் சேர்ந்துருக்கு. ஆனால் நம்ம எழுதும் போது மெத்தில் தான் சேர்த்து எழுதுறோம். ஏன் என்ன காரணம் அப்படின்னா இங்கே வந்து கார்பன் ஒன்று தான் இருக்குது, இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமான கார்பன் இருக்குது. ஸோ எண்ணில் மெத்தில் சேர்த்து எழுதிடுறோம். எண்ணில் மெத்தில் சேர்ந்துருக்கு, அது போக மீதி என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு கார்பன் இருக்கக்கூடிய இந்த சி டூ ஹெச் ஃபைவ் என்ஹெச்சில் சேர்ந்துருக்கு. அப்போ ஈத்தேன், அதனால இதுக்கு பேர் ஈத்தேன் ப்ளஸ் அமீன், ரெண்டு சேர்த்து எழுதும் போது எத்தனமைன் அப்படின்னு மாறிடும். இது வந்து கலப்பு அலிஃபாட்டிக் அமீன். இது ரெண்டு விதமான தொகுதி ஆர், இது ஒரு ஆர், இதுக்கு பேர் ஆர்னு வச்சுக்கிட்டீங்கன்னா இதுக்கு பேர் ஆர் ஒன் அப்படின்னு சொல்லலாம். ஸோ ரெண்டு விதமான அல்கைல் தொகுதி இணைஞ்சிருக்கு வேற வேற, அதனால இதுக்கு பேர் கலப்பு அப்படின்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறோம். இப்போ இதே மூவினியை பார்த்தீங்கன்னா அதுலேயும் ஒரு எளிய அலிஃபாட்டிக் அமீன் இருக்கு, கலப்பு அலிஃபாட்டிக் அமீன் இருக்கு. இந்த எளிய அலிஃபாட்டிக் அமீன், அதாவது மூவினைய எளிய அலிஃபாட்டிக் அமீன்களுக்கு ஒரு உதாரணம் அப்படின்னா என்ன? ஃபர்ஸ்ட் மூவினையத்துக்கு என்ன அர்த்தம் நான் முதல்ல சொல்லிட்டேன் உங்களுக்கு. மூன்று விதமான அல்கைல் தொகுதி சேர்ந்திருக்கு, அதனால மூவினையன்னு சொல்லிக்கிறோம். என்ஹெச் த்ரீ அமோனியாவில் மூணு அல்கைல் தொகுதி சேர்ந்திருந்தது அப்படின்னா அது நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா மூவினைய அப்படின்னு சொல்றோம். பாருங்க, இங்கே ஒரு சிஹெச் த்ரீ, இங்கே ஒரு சிஹெச் த்ரீ, இங்கே ஒரு சிஹெச் த்ரீ. ஸோ இதை ஒரு ஆர்னு சொல்லிக்கலாம், இதை இன்னொரு ஆர், இது இன்னொரு ஆர். உங்களுக்கு புரியணும் அப்படின்னா நீங்கள் R one R two R த்ரீன்னு கூட எழுதிக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. இதுக்கு எப்படி பேர் வைக்கிறது? இந்த எண்ணில் ஒரு மெத்தில் சேர்ந்துருக்கு, எண்ணில் பார்த்தீங்கன்னா ஒரு மெத்தில் சேர்ந்துருக்கு, இது ஒரு மெத்தில், இந்த எண்ணில் இன்னொரு மெத்தில் சேர்ந்துருக்கு. ஸோ ரெண்டு விதமான மெத்தில வந்து எண்ணில் சேர்த்து எழுதிக்கிறீங்க. அதனால என் கமா என் டை, டைனா ரெண்டு, என்னது ரெண்டு இருக்கு, மெத்தில் ரெண்டு இருக்கு, N comma N di methyl. மீதி பார்த்தீங்கன்னா ஒரு சிஹெச் த்ரீ மட்டும் தனியாக நிற்குது இல்லை, இதுக்கு மீத்தேன்னு சொல்லலாம் ஐயூபிஎஸ்சி பேர் வைக்கும் போது. ஸோ அதனால மீத்தேன் அது எதில் சேர்ந்துருக்குன்னா அமீன்ல சேர்ந்துருக்கு. முன்ன சொன்னது அந்த மெத்திலுடைய இடத்த சொல்றோம், அதுக்கு தான் அந்த என் கமா என். எந்த இடத்துல மெத்தில் இருக்குன்னா என் கமா என்னல ரெண்டு மெத்தில் சேர்ந்துருக்கு, இதே எண்ணில் இங்க ஒரு மெத்தில் இங்க ஒரு மெத்தில் சேர்ந்துருக்கு. இப்போ ஐயூபாக் நேம் வைக்கும் போது இதுக்கு பேர் மீத்தேன், இதுக்கு பேர் அமீன், ரெண்டும் சேர்த்து எழுதும் போது மெத்தானமைன் அப்படின்னு வந்துடும். இது எல்லாமே மெத்தில் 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 மூணு இடத்துல, அதனாலதான் இதுக்கு பேர் எளிய அமீன்கள் அப்படின்னு சொல்லணும். மூவினைய எளிய அலிஃபாட்டிக் அமீன்கள் இன்னும் கரெக்டாக சொல்லணும். அடுத்தது கலப்பு பார்க்கலாம். மூவினைய கலப்பு அலிஃபாட்டிக் அமீன்கள். கலப்புன்னும் போது ஏதாவது ஒன்று வந்து மாறி போயிடும். ஃபார் உதாரணத்துக்கு நான் ஒரு சிஹெச் த்ரீ எடுத்துட்டு அதுக்கு மேலே C two H five ethyl சேர்த்திருக்கேன். இதில் பார்த்தீங்க அப்படின்னா N comma N di methyl. இந்த எண்ணில் ரெண்டு மெத்தில் சேர்ந்துருக்கு, N comma N di methyl. மீதி பார்த்தீங்கன்னா ரெண்டு கார்பன் இருக்குது. இதை வந்து இதோட நான் சேர்த்து எழுதுறேன். இதுக்கு பேர் ஈத்தேன் அமீன், எத்தனமைன் அப்படின்னு வரும். நான் ஏன் வந்து என் கமா என் ஃபர்ஸ்ட் மெத்தில சொல்லிட்டேன் அப்படின்னா இதுக்கு கார்பன் எண்ணிக்கை கம்மியாக இருக்குது, இதில் கார்பன் எண்ணிக்கை அதிகமாக இருக்குது. இங்கே அந்த பிரச்சனை இல்லை, எல்லாமே ஒரே மாதிரி C H three C H three C H three. So இது உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நான் நம்புறேன். இப்போ அலிஃபாட்டிக் அமீன்களை முடிச்சிட்டோம். அடுத்தது நம்ம பார்க்க போகிறது அரோமேட்டிக் அமீன்கள். இதுலேயும் மூன்று விதமான வகைப்பாடு: ஓரினிய அரோமேட்டிக் அமீன், ஈரிணைய அரோமேட்டிக் அமீன், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மூவினைய அரோமேட்டிக் அமீன். இந்த ஓரினிய அரோமேட்டிக் அமீனுக்கு உதாரணம் பார்த்தீங்கன்னா பென்சீன் இருக்குல்ல, அதை வந்து ஒரு ஹைட்ரஜன் எடுத்தீங்கன்னா ஃபினைல் சொல்லணும். அதே என்ஹெச் த்ரீல ஒரு ஹைட்ரஜனை எடுத்துட்டு அதுக்கு பதிலாக சி சிக்ஸ் ஹெச் ஃபைவ் சேர்த்துறீங்க அப்படின்னா அதுக்கு பேர் தான் அனிலீன். இது கொஞ்சம் ஈஸியாக புரிஞ்சுக்கிறதுக்காக நான் என்ன பண்ணுறேன், ஃபஸ்ட்டு அரோமேட்டிக் அப்படின்னா உங்களுக்கு என்னன்னு சொல்லிடுறேன். ஏஆர் அது அரோமேட்டிக் சேர்மங்கள் அப்படின்னு சொல்லி. இந்த ஏஆர் எங்கேருந்து வந்துச்சு அப்படின்னா பென்சீன்ல இருந்து ஒரு ஹைட்ரஜன் எடுக்கிறோம். பென்சீனுடைய ஸ்ட்ரக்சர் உங்களுக்கு தெரியும், ஹெக்ஸாகோனல் ஷேப் போட்டுக்கிறீங்க, இதுதான் பென்சீன். இப்படி போட்டோன்னா என்ன அர்த்தம்னா ஆறு ஹைட்ரஜன் ஆறு கார்பன் இருக்கிறதா அர்த்தம். ஒரு ஹைட்ரஜன் எடுத்துட்டீங்க அப்படின்னா ஆறு கார்பன் இருக்கும், அஞ்சு ஹைட்ரஜன் இருக்கும். இதுக்கு பேர் தான் பென்சீன் டெரிவேட்டிவ்னு சொல்லணும். பென்சீன் தொகுதிகள் ஃபினைல் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு பேர் வந்து ஃபினைல், இது ஃபினைல் அப்படின்னு சொல்லலாம். இங்கேயும் நம்ம என்ன பண்றோம், அதே அமோனியாவை எடுத்துக்கிறோம். ஒவ்வொரு ஹைட்ரஜனா எடுத்துட்டு அதுக்கு பதிலாக இந்த பென்சீன் டெரிவேட்டிவான ஃபினைலை இங்க பதிலீடு பண்றோம். ஹைட்ரஜனை எடுத்துட்டு பதிலீடு பண்றதுக்கு பேர் சப்ஸ்டியூட், பதிலீடு. ஸோ இந்த ஹைட்ரஜனை எடுக்கிறீங்க, அதுக்கு பதிலாக சி சிக்ஸ் ஹெச் ஃபைவ் சேர்த்துறீங்க. இந்த சி சிக்ஸ் ஹெச் ஃபைவ் என்எல் ரெண்டு ஹைட்ரஜன் சேர்ந்துருந்துச்சுன்னா இதுக்கு பேர் தான் இது அனிலீன், ஒரு ஸ்பெஷல் நேம். இது வந்து அரோமேட்டிக் சேர்மங்கள் அப்படின்னு சொல்லணும். இது வந்து எளிய அரோமேட்டிக் அமீன்கள் அப்படின்னு சொல்லிட்டு போகலாம் நம்ம. இப்போ அடுத்து ஈரினியை பார்க்கலாம் வாங்க. ஈரினியில பார்த்தீங்கன்னா ரெண்டு இருக்கு, எளிய அரோமேட்டிக் அமீன் ஒன்று, இன்னொன்று வந்து கலப்பு அரோமேட்டிக் அமீன் ஒன்று. இந்த எளிய ஈரினிய அரோமேட்டிக் அமீனுக்கு உதாரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் ஏஆர் அதாவது சி சிக்ஸ் ஹெச் ஃபைவ் சேர்த்திடுறோம், இன்னொரு பக்கமும் சி சிக்ஸ் ஹெச் ஃபைவ் சேர்த்திடுறோம். ஸோ ரெண்டு பக்கமும் ஒரே மாதிரி இருக்கா, அதனால தான் இதுக்கு பேர் எளிய அப்படின்ற பேர். ஆனால் இதுக்கு எப்படி பேர் வைக்கிறது, இந்த எண்ணில் என்னென்ன சேர்ந்துருக்குன்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு ஃபினைல், இது ஒரு ஃபினைல், ரெண்டு ஃபினைல் சேர்ந்துருக்கு. இப்போ பேர் வைக்கும் போது ஐயூபிஎஸ்சி பேர் வைக்கும் போது ஒரு பக்கம் இருக்கிறத வந்து சொல்லி முடிச்சிடணும், அதுதான் என் ஃபினைல்னு சொல்லிட்டேன். அப்போ இன்னொரு பக்கம் இருக்கிறது என்ன பண்ணணும்னா பென்சீன் அப்படின்ற அந்த ஒரிஜினல் பேரை கொண்டு வரணும். பென்சீன் அதில் என்ன எதில் சேர்ந்துருக்கு அப்படின்னா அமீன்ல சேர்ந்துருக்கு, அதனால பென்சீன் அமைன் அப்படின்னு முடிக்கணும். ஸோ இதுக்கு பேர் எளிய அரோமேட்டிக் அமீன்கள். இது எந்த கேட்டகரியில் வருது அப்படின்னா ஈரணி அமீன்களில் வருது. ஏன்னா ரெண்டு விதமான ஃபினைல் குரூப் சேர்ந்துருக்கு, ரெண்டு விதமான அரோமேட்டிக். இது ஒரு ஏஆர்னு சொல்லணும், இது ஒரு ஏஆர். ஏஆர்னா அரோமேட்டிக் அப்படின்னு அர்த்தம். இப்போ இதே கலப்புக்கு வரும்பொழுது நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு பக்கம் மெத்திலும் அரோமேட்டிக் கிடையாது, இது இது அலிஃபாட்டிக். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அரோமேட்டிக், இது ஏஆர், இது ஆர், அல்கைல் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா. ஸோ இதில் எண்ணில் வந்து ஃபினைலை சேர்த்திடுறோம், அதனால என் ஃபினைல். இன்னொன்று மீத்தேன் இருக்குது, அதனால மீத்தேன் ப்ளஸ் அமீன், மெத்தானமைன் அப்படின்னு ஒரு பேர். இது வந்து கலப்பு அரோமேட்டிக் அமீன்கள். இது எதில் வருது அப்படின்னா ஈரினி அமீன்கள்ல ஒரு வகைப்பாடு. அடுத்தது நம்ம பார்க்க வேண்டியது மூவினிய அரோமேட்டிக் அமீன்கள். அதுலேயும் பார்த்தீங்கன்னா ரெண்டாக பிரிக்கிறோம், ஒன்று எளிய, இன்னொன்று வந்து கலப்பு. இப்போ எளிய அப்படின்னா எல்லாமே ஒரே மாதிரி இருக்கணும், ஒரே மாதிரி இருக்கக்கூடிய அரோமேட்டிக் சேர்மங்கள். மூணு இடத்துலையும் பாருங்க சி சிக்ஸ் ஹெச் ஃபைவ் இருக்கு. இதுக்கு பேர் வைக்கும் போது என் கமா என் டைஃபினைல். இந்த எண்ணில் இந்த சி சிக்ஸ் ஹெச் ஃபைவ் சேர்ந்துருக்கு, அதே மாதிரி இந்த சி சிக்ஸ் ஹெச் ஃபைவ் சேர்ந்துருக்கு. அதனால இதுக்கு பேர் என் கமா என் டைஃபினைல். அப்போ மீதி என்ன இருக்குன்னா ஒரு சி சிக்ஸ் ஹெச் ஃபைவ் இருக்குல்ல, இதை என்னன்னு சொல்லலாம், ஐயூபாக் பேர் வைக்கும் போது பென்சீன் அப்படின்னு சொல்லணும். என்னன்னா அதனுடைய derivative amine, so benzene amine அப்படின்னு முடிக்கணும். இதில் கலப்பு பார்த்தீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு இடத்துல நம்ம என்ன பண்ணிடலாம், சிஹெச் த்ரீயை போட்டுக்கலாம், இன்னொரு இடத்துல சி டூ ஹெச் ஃபைவ் போட்டுக்கலாம். மாறி போச்சு. இது வந்து அரோமேட்டிக் ஏஆர், இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஆர் அலிஃபாட்டிக், அதனால இதுக்கு பேர் கலப்பு. ஆனால் இது அலிஃபாட்டிக் அரோமேட்டிக்கும் இருக்கும்போது இதை நம்ம எந்த வகையில் வச்சுக்கணும் அப்படின்னா அரோமேட்டிக் அமீன்கள் அப்படின்ற வகையில தான் நம்ம எடுத்துக்கணும். அரோமேட்டிக் அமீனில் கலப்பு இருக்குது, அவ்வளோதான். இதை நம்ம கொண்டு போயிட்டு அலிஃபாட்டிக்கில் வைக்க முடியாது. அரோமேட்டிக்கும் அலிஃபாட்டிக்கும் இருக்கும்போது அது என்ன அமீன் சொல்லணும் அப்படின்னா அரோமேட்டிக் அமீன் சொல்கிறது தான் கரெக்டு. ஸோ இதுக்கு பேர் பார்த்தீங்கன்னா எண்ணில் ஒரு மெத்தில் இருக்குது, அடுத்து எண்ணில் ஒரு ஃபினைல் இருக்குது, சி சிக்ஸ் ஹெச் ஃபைவ்னா ஃபினைல், எண்ணில் மெத்தில் சொல்லிட்டேன் அப்படின்னா எண்ணில் மெத்தில் சேர்ந்துருக்குன்னு அர்த்தம். எண்ணில் ஃபினைல் சொல்லிட்டேன்னா சி சிக்ஸ் ஹெச் ஃபைவ் சேர்ந்துருக்குன்னு அர்த்தம். மீதி இருக்கிறது பார்த்தீங்கன்னா சி டூ ஹெச் ஃபைவ், அதை ஈத்தேன்னு சொல்லலாம். அந்த எண்ணுக்கு பேர் அமீன், ஸோ அதனால் இது பேர் எத்தனமைன் அப்படின்னு சொல்லலாம். இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஏன் முதல்ல என் ஃபினைல் எழுதிட்டு அப்புறம் என் மெத்தில் எழுதக்கூடாதா? எழுதக்கூடாது. இந்த இடத்துல எழுதும் போது மெத்தில் ஃபினைல் அதனுடைய இங்கிலீஷ் லெட்டர் பார்க்கணும். மெத்தில் அப்படின்றது எம், அடுத்து ஃபினைலுக்கு P. Alphabetic order A B C D F ஜிஹெச்சில் வரிசைப்படுத்தும் போது எம் தான் ஃபர்ஸ்ட் வரும், அப்புறம் பி. ஸோ இந்த மாதிரி இடத்துல எப்படி அல்பபெட்டிக் ஆர்டரில் வரிசைப்படுத்துறதுன்ட்டு நீங்கள் லெவன்த்லேயே ஹைட்ரோ கார்பன் அப்படின்ற பாடத்தில் படிச்சிருப்பீங்க. இல்லைன்னா திரும்ப படிச்சுட்டு வந்துருங்க, அப்போ தான் இதெல்லாம் புரியும் உங்களுக்கு. உங்களுக்கு இது முழுமையாக புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா விரும்புங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு சொல்லுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங்.